அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
மூன்றாவது சோதனை, அவருடைய தோலை பலகீனம் ஆக்கினான். சரீரத்துடைய தோல் முதலில் நகத்தைப் போன்று வெண்மையாகவும் கெட்டியாகவும் இருந்தது. ஆனால் அவர் பாவம் செய்ததன் பின்னால் அதை கருப்பாக்கி கேடாக்கினான்.
நான்காவது சோதனை, இறைவனின் உண்மையான வீட்டை விட்டு அவரை புறப்படுத்தி வைத்தான். நீங்கள் சொர்க்கத்தை விட்டு இறங்கிப் போங்கள் என்று சொல்லி ஆதமையும் ஹவ்வாவையும் இப்லீஸையும் பாம்பையும் மயிலையும் பூமியில் இறக்கிவிட்டான். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை நதியுடைய பூமியில் சரண்தீப என்கிற இடத்தில் நோதி என்கிற மலையிலே இறக்கினான். ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்தை இஜாக்கடைய பூமியிலே ஜித்தா என்கிற ஊரில் இறக்கி வைத்தான். இப்லீஸை இராக் என்கிற பூமியிலே அகிலத் என்கிற ஊரிலே இறக்கி வைத்தான். இன்னும் தசரா உடைய பூமியிலே இறக்கி வைத்தான். பாம்பை இஸ்பஹான் என்கிற ஊரில் இறக்கி வைத்தான். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை சொர்க்கத்தை விட்டு புறப்பட வைத்த ஞானமானது அவருடைய முதுகுத்தண்டிலே இறைநேசத்திற்கு பாத்திரம் இல்லாதவர்கள் உண்டாயிருக்கிறார்கள்.
அவர்கள் பரிசுத்த சமூகத்திற்கு தகுதியானவர்கள் இல்லை.
அவருடைய முதுகில் நின்றும் அவர்களை புறப்பட வைப்பதற்காக வேண்டி சொர்க்கத்திலிருந்து அவர்கள் புறப்பட வைக்கப்பட்டனர் என்றும் சொல்லப்படுகிறது.